Hi everybody, 25 years of industrial hit all over இந்தியாவிலிருந்து லிஸ்ட் வெளியா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா கோலிவுட், அதாவது தமிழ்நாட்டில இருந்து தலைவருக்கு மட்டும்தாங்க இடம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. பாலிவுட்ல இருந்து யார் யார் இண்டஸ்ட்ரியல் ஹிட் கொடுத்திருக்காங்க அப்படின்ற அந்த லிஸ்ட் வெளியாக இருக்கு. சல்மான் கான், பாபி டியோல், அமீர் கான், ஷாருக் கான். கரண்ட்லி பாத்தீங்கன்னா இப்போ அமீர் கான் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கேரளாவில் மோலிவுட், அவங்க மோகன்லால், மம்டி, பிருத்விராஜ் அப்படின்னு போட்டு அவங்க ஒரு லிஸ்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டோலிவுட் தெலுங்கு வெங்கடேஷ், தரன், பாலகிருஷ்ணா, சிரஞ்சீவி, மகேஷ் பாபு, அனுஷ்கா, ராம் சரண், பவன் கல்யாண், பிரபாஸ். பிரபாஸ் வந்து கரண்ட்லி அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சாண்டல்வுட், இவங்க வந்து கர்நாடகா. கர்நாடகாவில் வந்து உபேந்திரா, விஷ்ணுவர்தன், சிவராஜ்குமார், கணேஷ், யாஷ், புனீத் ராஜ்குமார். கரண்ட்லி பார்த்தீங்கன்னா யாஷ். இங்க கோலிவுட் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தாங்க, கரண்ட்லியும் அவர் தான் அப்படின்னு போட்டு தெருக்கி விட்டுருக்காங்க. என்னடா இது, யாருமே இண்டஸ்ட்ரியல் ஹிட் கொடுக்கலையா அப்படின்னாக்கா இந்த 25 வருஷத்துலயும் யாருமே கொடுக்கல அப்படின்றது தான் வரலாறு. இப்போ உச்சம் என்ன உச்சம் அப்படின்னு நம்ம விஜய் அவர்களை கேட்க வேண்டியதா இருக்கு. உச்சம்னா என்ன தெரியுங்களா? Industrial hit. ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட் கூட கொடுக்காத விஜய் அவர்கள் எப்படி வாய் திறந்து உச்சம்னு சொல்லலாம்? நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் 15-16 இண்டஸ்ட்ரியல் ஹிட்டுக்கு மேல கொடுத்துட்டு இன்னைக்கு எந்த மேடையிலேயாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நான் தான் உச்சன் அப்படின்னு சொல்லியிருக்காரா? யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க கமெண்ட்ல கண்டிப்பா. ஏன்னா இப்படி ஒரு தற்பெருமை தற்குறிய நான் உலகத்துல பார்த்ததே கிடையாது. இவங்களுக்கு சொம்படிக்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டம், இவருக்கு சொம்படிக்கிறதுக்கு கோல்டு காயின் கொடுத்து எல்லாரும் என் கூட சொம்படிங்கோ அப்படின்னு இவரை வளர்த்து விடுறதுக்காக மற்ற நடிகர் மட்டம் தட்டுறதுக்காக இவங்க அப்பா எஸ்சிஎஸ்சி. இது எல்லாருக்கும் தெரியும், இதை பத்தி நம்ம பேச வேண்டாம். சரி, ஓகே. இவங்க விஜயுடைய படம் அத்தனை படமும் மேக்சிமம் பாத்தீங்கன்னா பிளாப். இந்த விஜய் ரசிகர்கள் என்ன பண்றாங்கன்னா, நம்ம ஆளாடுடைய படம் எல்லாம் பிளாப் ஆகுது, மற்ற படங்கள் எதுவுமே வெற்றி படங்கள் ஆகக்கூடாது, அப்படியே வெற்றி படங்கள் ஆனாலும் அவங்க மனசு ஏத்துக்காது. இவங்க வந்து என்னன்னா வைத்தறிச்சல் பிடிச்ச வேதாசலம் கோஷ்டிங்க. உடனே வந்து அந்த படத்துடைய வசூலை கம்மி பண்ணுறது. தலைவருடைய படங்கள் பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் வசூல் குறைஞ்சிக்கிட்டே போகும். ஆனா விஜய் அவர்களுடைய படங்கள் பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் வசூல் கூடிக்கிட்டே போகும். உண்மை நிலவரம் என்னன்னா விஜய் அவர்களுக்கு 200 கோடியில இருந்து 250 கோடி தான் அவருடைய கெப்பாசிட்டி. அதுக்கு மேல அவருக்கு ஒர்த்தே கிடையாது. நீ சத்தியமா சொல்லுவேன். இப்போ உச்ச சம்பளத்தை விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு விஜய் அவர்கள் சொன்னாரு. சரி, ஓகே, என்ன உச்சம்னு சொல்லிட்டு நான் கூகுள்ல போய் தேடி பார்த்தேன். Who is the greatest of tamilcinema அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்க. ஏன்னா இவர் தானே உச்சன்னு சொல்றாரு அப்படின்னு. அங்க போய் பார்த்தீங்கன்னா அங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பேர் இருக்கு, எம்ஜிஆர் அவருடைய பேர் இருக்கு, சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், கமலஹாசன் இவங்களுடைய பேர்கள் மட்டும்தான் இருக்கு. இதுல எதுல உச்சம் தொட்டாருன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
இப்போ லேட்டஸ்டா வந்து பாருங்க, the greatest of all time அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். அந்த படம் எவ்வளோ வசூல் பண்ணுச்சு அப்படின்றத இங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல வேளை இங்க இதை கண்டிப்பா உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும். இந்த பாருங்க, அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா அப்படியே சொல்ற பாருங்க. The greatest of all time 2024 action thriller, director by Venkat Prabhu, actor Joseph Vijay, Prabhudeva, Jayaram, Meenakshi Chaudhary, Yogi Babu, மோகன், கனிகா அண்டு அஜ்மல் அமீர் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இது எவ்வளோ கலெக்ட் பண்ணிச்சு 2024 ஏன் ஓவர் ஆல் ஓவர் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 252 கோடி தாங்க. இதை பாருங்க, உண்மையை இதை இணைச்சிருக்கேன். இதுல எதுவும் ஒளிவு முறை கிடையாது. இன்னைக்கும் நீங்க போய் கூகுளில் போயிட்டு நீங்க செக் பண்ணிக்கலாம். Who is the greatest all time of Tamil cinema அப்படின்னு போட்டீங்கன்னா கீழே பாருங்க, இது இந்த டீடைல்ஸ் வந்திருக்கு.
நான் தான் சொன்னேனுங்க, 250 கோடி தாங்க அவருக்கு லெவல், 252 அவ்வளவுதான். 300 கோடியே இவருக்கு கெப்பாசிட்டி கிடையாதுங்க. இவரு தயாரிப்பாளரை விட்டு கூவ சொன்னாங்க. வடை சுட்டது எல்லாருக்குமே தெரியும். இங்க இருக்கிற மக்களே காரி துப்பியாச்சு. அப்படி ஒரு கீழ்த்தரமானவர் விஜய் அவர்கள் அப்படின்னு, தற்பெருமைக்குரியவர் அப்படின்னு.
அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் பத்தியும் சொல்லியிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் டைட்டில் பாத்தீங்கன்னா சின்ஸ் 1978ல இருந்து ரஜினிகாந்துக்கு மட்டும்தான் சொந்தம், வேற யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது அப்படின்றத ஆணித்தரமா அங்க அடிச்சு சொல்லியிருக்காங்க. எல்லா இடத்துலயும் இருந்து அடி. இந்த உண்மையெல்லாம் போடக்கூடாதுன்னு தான் இருந்தேன். ஏன்னா கீழே பாத்தீங்கன்னா நம்ம தலைவருடைய 2.0 எவ்வளவு பெரிய இண்டஸ்ட்ரியல் ஹிட்டு, கிட்டத்தட்ட 950 கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சு. இவங்க என்னடான்னா அந்த படம் வசூலே பண்ணல, பிளாப்பு அப்படின்னு புலம்பின்னு கிடக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா விடுவேனா? இவங்களுக்கு உண்மையான தகவலை கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதுதான் நான் இப்ப சேர்த்திருக்கேன். நீங்களே சொல்லுங்க, 250 கோடியை வசூல் பண்ணிட்டு நீங்க போய் நேரா, நீங்க பாட்டு எல்லார் கையிலயும் மொபைல் இருக்கு, நீங்க போய் நேரா கூகுள் அதை பாருங்க, அடிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். 25 வருஷமா தலைவருடைய படங்கள் தான் இண்டஸ்ட்ரியல் ஹிட் கொடுத்துருக்கதா இப்போ தகவல் கூறியிருக்காங்க. நான் நினைச்சிருந்தேன், நீங்க பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் அவர்கள், சிவாஜி கணேசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், கமலஹாசன் அவர்கள், பாக்கியராஜ் அவர்களும் கொடுத்திருக்காங்க. ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட் கூட கொடுக்காத விஜய் அவர்கள் எப்படி உச்சன்னு சொல்லலாம்? எனக்கு அதுதாங்க கேள்வி, நீங்க பதில் சொல்லுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க படம் பிளாப் ஆனதை தலைவருடைய படம் வசூல் எவ்வளவு பண்ணிருக்கு அதை வந்து பிளாப்னு சொல்றாங்க. இவங்க சொல்றது பாருங்கன்னா, இண்டஸ்ட்ரியல் ஹிட் படம் 2.0 பிளாப்பா, அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் ஹிட்டு கபாலி அது பிளாப்பா. தலைவருடைய படங்கள் தான் உங்களுக்கு 2000வது ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா 25 ஆண்டுகள்ல நம்ம தலைவருடைய படம் தான். சந்திரமுகி எடுத்துங்க, அது
75 கோடியிலிருந்து 100 கோடி வரைக்கும் வசூல் பண்ண முதல் படம். அது மட்டும் இல்லைங்க, 850 நாளுக்கு மேலே ஓடி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு மேலே ஓடி இருக்கு அந்த படம், சாதனை புரிஞ்சிருக்கு. இது 2005 வெளியாச்சு, எல்லாருக்கும் தெரியும். 2007 சிவாஜி த பாஸ் தலைவர் மரண மாஸ் காட்டியிருப்பாரு. அது பார்த்தீங்கன்னா 180 கோடியிலிருந்து 200 கோடி வசூல் பண்ண படம். 2010 பார்த்தீங்கன்னா நம்ம தலைவருடைய எந்திரன், அது 375 கோடி வசூல் பண்ண முதல் படம் அப்படின்றது அது வரலாறு. 2016 நம்ம தலைவருடைய கபாலி வெளியானதும் பாகுபலி ரெக்கார்டையே முறியடிச்சிருச்சு. இதை இணைச்சிருக்கும் பாருங்க. அதாவது முதல் நாள் வசூலில் பார்த்தீங்கன்னா 16.37 மில்லியன் டாலர் வசூல் பண்ணி கிட்டத்தட்ட 110 கோடி ஓகேங்களா வசூல் பண்ணி பாகுபலி 1 அதோடைய ரெக்கார்டை முறியடிச்சது. பாகுபலி எவ்வளோ வசூல் பண்ணியிருந்ததுன்னா 13.02 மில்லியன் டாலர் வசூல் பண்ணியிருந்து முதல் நாளில். இப்போ இணைச்சிருக்கேன், உங்க நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கபாலி படம் 650 கோடி. இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா இது ஃபைனான்சியல் இயரில் அவங்க அதை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த இணைச்சிருக்கேன் பாருங்க. இதுதான் தலைவருடைய மேசிவ் ரெக்கார்டு. இதை வந்து நம்ம தானு அவர்கள் கன்ஃபார்ம் பண்ணாங்க, 650 கோடி. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் ஃபுல்லாக ஆனதை லேட்டாக தான் அவர் ரிசீவ் பண்ணியிருக்காரு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அவர் ரியலைஸ் ஆனார், இந்த படம் 1000 கோடிக்கு வசூல் பண்ணிடுச்சு, 1000 கோடிக்கு மேலேயே வசூல் பண்ணிச்சு அப்படின்றத அவங்க அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம், அதிலே கீழே கொடுத்துருக்காங்க டபுள், மோர் தென் டபுள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 600 + 600, அப்போ டபுள்னா பாருங்க, இப்போ 1000 கோடிக்கு மேலேயே போகுது. 650 + 650 எங்கே போகுதுங்க? அவ்வளோ வசூல் பண்ண படத்தை நீங்கள் எப்பட்றா மனசு வந்து கபாலி ஃப்ளாப்னு சொல்லுவீங்க? அது இல்லாமல் அந்த படத்துக்கு எல்லாம் அவ்வளோ எதிர்பார்ப்பு, அப்படி கொண்டாடினாங்க. நெருப்புடா நெருங்குடா, பாடல்களும் சரி, அந்த படத்துடைய கதை அம்சமும் சரி, அவ்வளோ அற்புதமா இருக்கும். தலைவர் தன் குடும்பத்துக்காக அவ்வளோ பாடாப்படுவாரு. அப்புறம் இங்க இருக்கிற வைத்தர்சல் வேதாச்சலம் குரூப்லாம் பார்த்தீங்கன்னா கூவ ஆரம்பிச்சாங்க. இவங்க கூவுனா கூவுலே பார்த்தீங்கன்னா மிரண்டு போச்சு. அதனால கூகுளில் போய் செக் பண்ணி பாருங்களா, அவங்க என்ன போட்டிருக்காங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 100 கோடி, ஓகே. அதில் பாக்ஸ் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா 286 கோடியிலேருந்து 499 கோடி. அப்போ 500 கோடி கூட போடல. ஏன்னா 1000 கோடி நம்ம தானு சார் சொன்னார், அதில் 500ஆவது மொத்தமாக போட்டிருக்கலாம்ல. இதில் வேற இதை இணைச்சிருங்க பாருங்க, 499 கோடி தான் வசூல் பண்ணிதான். இப்பயாவது 499 கோடிக்கு வந்திருக்காங்களே, முன்னாடி 300 கோடி 350 இருந்தாங்க. இது எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமா ஏறிட்டு வருது. ஆனா பைனான்சியல்ல பாத்தீங்கன்னா நம்ம தானு சாரை வந்து இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்காரு.
650 கோடிக்கு இன்கம் டேக்ஸ் கட்டிருக்காரு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.